என்னடா ரெடியா வா, ஸ்விம்மிங் பூல் போலாம்.
உனக்கு அறிவு இருக்கா உனக்கு? நான் ஆபீஸ் போகணும்.
நீ மட்டும் இன்னைக்கு ஆபீஸ் போய் என்ன பண்ண போற?
அப்ப மத்த எல்லாரும் லீவா?
முண்டா, இன்னைக்கு உலகத்துக்கே லீவ். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாடுறா. ஐயோ, நீயும் ஞாபகம் மருதியும். சரி சரி, அழுக்கு சேரத்துக்கு முந்தி ஸ்விம்மிங் பூல் போயிடலாமா?
ஐயோ, நான் வர மாட்டேமா, எனக்கு நீச்சல் தெரியாது.
என்னடா அது? ஏண்டா போன மாசம் தான் கத்துக்கிட்டேன், அதுக்குள்ளேயா மறந்துட்டேன். ஏண்டா இப்ப நான் யாருன்னு நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கேன்?
நீ யாரு?
நான் தான் Bismillah Khan.
Glad to meet you.
Shenoy வேணுமா? ரசி கவனம் இரு. சரி சரி வா போலாம்.
ஒரு நிமிஷம்.
இப்ப என்ன யோசிக்கிறேன்?
நான் அண்டர் போட்டிருக்கேனா?
தண்ணியில ஒண்ணும் தெரியாத வேணா.
ஏய், அங்க பாருடி, ரெண்டு புது மாப்பிள்ளைங்க நிக்கிறாங்க.
புது மாப்பிள்ளை இல்லடி, எனக்கு பழைய மாப்பிள்ளை தான்.
தண்ணியில இறங்கடா.
எனக்கு நீச்சல் தெரியாதுடா.
டேய், இன்னொரு தடவை நீச்சல் தெரியாதுன்னா அரைஞ்சிரும் போடுவான். நீ உன் ஞாபகம் வருது. உன்ன மாதிரி பசங்க பயப்படுறனால தான் நம்ம நாட்டுக்கு கோல்டு மெடலே கிடைக்காம போச்சு.
ஆமா, பித்தளைக்கே வழியை காணும், கோல்டுக்கு போயிட்டியா?
நீ இறங்கு, நீ பித்தளை வெத்தலை அலுமினியம் எல்லாம் வாங்கி தரவா, நீ இறங்கு.
ஐயோ டேய்
ஏண்டி விளையாடுறதுக்கு ஆளு கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். சரியான மாக்கானுங்க நம்ம இருக்கிற இடத்துக்கு தேடி வந்துட்டானுங்க. வாங்க
வாங்கடி. ஏய், சீக்கிரம் மேல ஏறுடி.
டேய் டேய்,
உன்னை நான் தண்ணியில இறக்காம விடுறது இல்ல, இறங்கு.
சத்தியமா எனக்கு தெரியாதா?
சும்மா கையை கால ஆட்டுற நீ.
ஏ வேணாம்டா.
அடே எருமைக்கெல்லாம் நீச்சல் தெரியும், உனக்கு தெரியாது நீ.
மிஸ்டர்,
ஹலோ, நீயா?
ஏ நான் அங்க சொல்ல வேண்டியது என்கிட்ட சொல்றேன்.
நீயா?
நானே தான். உங்களுக்கு நீச்சல் தெரியாதா சார்?
தெரியாது.
வாங்க சார், நான் கத்து கொடுக்குறேன், வாங்க
ஓஹோ, இப்படி ஸ்விம்மிங் பூல் பக்கம் வேற ஆம்பளைங்களுக்கெல்லாம் நீச்சல் கத்துறதுக்குன்னு அஞ்சாறு பொண்ணுங்க அலையறீங்களா? Very good, சரியா.
sir. நீங்க
எனக்கு தெரியுங்க, எனக்கு வேற இடத்துல வேலை இருக்கு, அடுத்த பூல்ல காத்துட்டு இருக்காங்க. நான் வரேன் வரேங்க. நீ வரியாடி?
டேய் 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 டேய்
சார் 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 எங்க ஓட பாக்குறீங்க?
டேய், ஐயோ டேய்.
வாங்க சார், நீச்சல் நான் கத்து தரேன், வாங்க.
அம்மா.
டேய் என்னடா அது, சாதாரண ஜுரத்துக்கு இந்த அனத்தனத்துல சினிமால அவன் கேன்சரோட பாட்டே பாடுறான். என்ன என்ன செய்யுது? ஏன் அச்சோ கொதிக்குதே. டேய் நீ இங்கே இரு, நான் போய் தான் மருந்து வாங்கிட்டு வரேன், நீ ரெஸ்ட் எடு.
என்னடா சுந்தர், மருந்து வாங்க போலியா? சுந்தர், என்னடா உன் கை பொம்பளை கைமா இருக்கு? என்னடா பதிலே சொல்ல மாட்டேங்கிற? ஐயோ ஐயோ, பேய் பிசாசு பூதம், அங்க தண்ணியில தள்ளி விட்ட, இங்க என்ன கொல்ல வந்தியா?
ஐயோ பயப்படாதீங்க, நான் பேயும் இல்ல பிசாசும் இல்ல, சாந்தி தான் வந்திருக்கேன்.
சாந்தியா, இங்க எதுக்கு வந்த?
இங்க பாருங்க, அன்னைக்கு லிப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி உங்களை ஏமாத்துறது தப்புதான். இன்னைக்கு ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விட்டதும் தப்புதான். எல்லாத்தையும் தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன். நான் முன்ன மாதிரி இல்ல, என் மனசை மாத்திக்கிட்டேன்.
உனக்கு மனசு மாறி இருக்கலாம், ஆனா எனக்கு இன்னும் டெம்பரேச்சர் குறையல.
இங்க பாருங்க, உங்களுக்கு என்னால ஏற்பட்ட குளிர் ஜுரத்தை நானே போக்குறேன்.
ஆமா டாக்டர், இப்ப எனக்கு என்ன வைத்தியம் செய்ய போறீங்க?
ம்
ஆமா, இங்க கொஞ்சம் டெம்பரேச்சர் குறைஞ்ச மாதிரி இருக்கு. இப்ப இங்க குறைஞ்ச மாதிரி இருக்கு. நிச்சயமா குறைஞ்சிருச்சு.
ஐயோ, கையை விடுங்க, நான் டாக்டர் கிட்ட போகணும்.
என்ன சாந்தி, டாக்டர் கிட்டயா? எதுக்கு?
உங்க ஜுரம் எனக்கு வந்துருச்சு. I love you.
ம் டேய் ஏந்திரா.
சாந்தி, சாந்தி, என்னை விட்டுட்டு போகாத சாந்தி, என்னை கட்டி போடி சாந்தி.
யாரு? நான் இப்பதானே வரேன். டேய், இதுக்கு மேல புடிச்சா இடுப்பு ஒடிஞ்சிருப்பா.
சாந்தி, உன் இடுப்பு எங்க சாந்தி?
ஐயோ,
நீயும் நானும் ஒண்ணு சேர்ந்தா.
தேனோடு கலந்த தெல்லமுது, கோல நிலவோடு சேர்ந்த குளிர் தென்றல்,
பாடு சாந்தி, பாடு.
நாதஸ்வரம் கொண்டா சிங்கார வேலை பாடுறேன். அட சீ குடுறா. ஏய், என்னடா போகும்போது ஜுரத்துல முனையிட்டு இருந்தேன், இப்ப நம்ம புலம்புறேன்.
ஒண்ணு இல்ல சுந்தர், நீ போன பிறகு சாந்தி வந்திருந்தா I love யூன்னு சொன்ன.
ஐயா, அவ ஒண்ண மட்டும் இல்ல, பாக்குறவங்க பூரா I love you தான் சொல்றா.
இல்லடா, அவ என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா. ம்
அப்போ இது ஒரு தெய்வீக காதல்ன்ற, கல்யாணம் வரைக்கும் போயிடுன்ற.
ம்
டேய், குடு குடுப்பாக்கார, அவன் குறி சொன்னா தப்பாதுன்னுவாங்க.
நல்லகாரம் பிறக்க போகுது, நல்லகாரம் பிறக்க போகுது. காலே கபாலே ஜக்கம்மா, இந்த வீட்டுல இருக்க மாடு கண்ணுக்குட்டி போட போகுது, கண்ணுக்குட்டி போட போகுது.
யோ, எங்க வீட்டுல இருக்கிற மூணு காளை மாடு கண்ணுக்குட்டி எப்படியா போடும்?
இந்த காளை மாடு பசுமாட்டோட சேர்ந்தா கண்ணுக்குட்டி போட போகுது, கண்ணுக்குட்டி போட போகுது. காளி கபாலி ஜக்கம்மா, இந்த வீட்டுல இருக்க பொண்ணுக்கு குழந்தை பிறக்க போகுது, குழந்தை பிறக்க போகுது.
யோ, இந்த வீட்டுல இருக்க ஒரே பொண்ணு என் தங்கச்சி, அதுவும் விதவை. குழந்தை எப்படியா பிறக்கும்?
பக்கத்து வீட்டு எலக்ட்ரிஷியன் உன் தங்கச்சிக்கு கனெக்ஷன் கொடுக்க போறான், கனெக்ஷன் கொடுக்க போறான்.
என்னையா பண்றது?
பீச புடுங்கிரு, பீச புடுங்கிரு, நல்ல காலம் பிறக்க போகுது. பழைய துணி வச்சிருக்க, அந்த எலக்ட்ரிஷியன் மூலமா உன் குடும்பத்துக்கு கெட்ட காலம் பிறக்க போகுது, கெட்ட காலம் பிறக்க போகுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சத்த போயா.
காளி கபாலி ஜக்கம்மா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
நல்ல காலம் பிறக்கட்டும். இப்போ உனக்கு என்ன வேணும்?
வா தம்பி வா. நேத்துல இருந்து ஒரு வருமானம் இல்ல, ஏதாவது கிழிஞ்ச சட்டை இருந்தா கூட.
ம், கிழிஞ்சது ஒண்ணும் இல்லை. இந்த இதை ஒண்ணா கிழிச்சுக்க.
இது பத்து ரூபா, இதெல்லாம் கிழிக்க கூடாது. அப்ப பத்துமா? காளி
குடு கொடுப்ப, உன்னை கான்டாக்ட் பண்ணணும்னா.
இருக்குதே, இந்தா, இதுதான் என் விசிட்டிங் கார்டு. குடியிருப்ப சேர்மனே நான் தான். ஏதாவது அவசரமா இருந்தா என்ன கான்டாக்ட் பண்ணு. பத்துமா?
ம்,
நல்லா.
வாங்க வாங்க வாங்க, இதுதான் மேஜர் வீடு. அதோ குஞ்சுங்க பார், அதான் மேஜர் பொண்ணு.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
எனக்காகவா? ஐயோ, ஏம்மா
உன்னையிலே அவரை நீ போய் காஃபி கொண்டா போ.
வேற என்ன?
ஏங்க இவ்வளவு லேட்டு?
சாரி சாந்தி, நீ வந்து வீட் நம்பர் டூ ஃபைவ் கொடுத்துருந்தியா? நானும் வரும்போது டூ ஃபைவ் டூ ஃபைவ் சொல்லிட்டே வந்தேன். அது சேஞ்ச் ஆகி ஃபைவ் டூன்னு நான் வேற வீட்டுக்கு போய் அங்க ஒரு பொண்ணு, அதான் லேட் ஆயிடுச்சு.
சரி பரவாயில்லைங்க, இருங்க அப்பாவை கூப்பிடுறேன். டாடி, டாடி.
அவர் வர.
ஓ
என்னம்மா?
ஐயோ, அப்பா வராரு.
Good morning sir.
Good morning. யாருமா அது?
டாடி, நான் உங்ககிட்ட சொல்லல, மிஸ்டர் திவாகர் இவர்தான் எங்க டாடி, ரிட்டையர்ட் மிலிட்டரி மேஜர்.
அதான் மீசையை பார்த்தாலே தெரியுது.
நீதான் என் பொண்ணை விரும்புறியா?
ம்,
என்ன பதில் பேசாம நிக்கிற?
ஐயோ சொல்லுங்க.
சொல்றேன் சாந்தி, எதுக்கும் துப்பாக்கி கொண்டு போய் வாங்கி உள்ள வச்சிடு.
எதுக்கு?
ஒண்ணும் இல்ல, நான் வந்து உங்க பொண்ணை பத்தி சொல்லும்போது நீங்க கோவப்பட்டு இந்த துப்பாக்கியால டப்புன்னு சுட்டு டொப்புன்னு என் உயிர் போயிடுச்சுன்னா, அதுல வேற நீங்க மிலிட்டரி மேன், பயங்கரமா மீச வச்சிருக்கீங்க, பல பேரை சுட்டு இருப்பீங்க, அதனால எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
<laughs> பயப்படாத, கமான். நான் பாக்குறதுக்கு தான் புலி மாதிரி, பழகிறது குழந்தை மாதிரி.
சீக்கிரம் பழகிக்குவோம்.
மிஸ்டர் திவாகர், நீங்க என் பொண்ணை விரும்புறத பத்தி எனக்கு கவலை இல்லை. அவ யார விரும்புறாளோ அவனுக்கு தான் அவளை கட்டி வைப்பேன்.
உங்க பொண்ணு என்னதான் விரும்புறா?
ஆமா daddy.
She loves me.
Okay okay, but one condition. எனக்கு வரப்போற மாப்பிள்ளை ஒண்டி கட்டையா இருக்க கூடாது. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பின்னு எக்கச்சக்கமான சொந்தக்காரங்களோட இருக்கணும்.
என்ன நமக்கு இல்லாதவங்களை எல்லாம் கேக்குறாரு? அப்பா அம்மா அண்ணன் இவங்களுக்கெல்லாம் நான் எங்க போறது?
என்னப்பா நான் சொன்னதை கேட்டு அசந்துட்டேன்?
சார், ஏதோ பெரிய கண்டிஷன் போடுறீங்கன்னு நினைச்சேன். ஆஃப்டர் ஆல் எங்க அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி இவங்களை பார்க்க விரும்புறீங்க. ஆ, எல்லாரும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா? அச்சா, பகுத் அச்சா. அப்ப ஒரு காரியம் செய், அவங்க அத்தனை பேரையும் இங்க அழைச்சிக்கிட்டு வா. அவங்க இங்க ஒரு வாரம் தங்கணும். உன்னை போல அவங்க என் பொண்ணு மேல பாசமா இருக்கிறாங்களா இல்ல என் சொத்து மேல ஆசையா இருக்கிறாங்களான்னு நான் தெரிஞ்சுக்கணும். நாளைக்கே கொடுத்தா?
ஐயோ, அவங்களெல்லாம் அவ்வளவு அவசரத்துல கூட்டு வர முடியாது சார். அப்பா காசிக்கு போயிருக்காரு, அம்மா ராமேஸ்வரத்துக்கு போயிருக்காங்க, தங்கச்சி தாஜ்மஹால் பார்க்க போயிருக்கு, அண்ணன் ஃபாரின்ல இருக்காரு.
<laughs> நல்ல வேளை நீயாவது இங்க இருக்கிறியே. திவாகர், நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. ஒரு வாரத்துக்குள்ள அவங்க அத்தனை பேரும் இங்க வந்தாகணும். நான் அவங்களோட பழகி பார்த்து அதுக்கப்புறம் தான் உனக்கு ரிசல்ட் சொல்வேன். இப்ப நீ போலாம்.
நான் வரேன் சார்.
ம்.
வரேன்.
இடிக்கிற தெரியுமா ராஸ்கல். அந்த ராணுவத்தான் கொஞ்சம் கூட விவரமே இல்லாம சொந்தக்காரங்க வேணும்னு சொன்னா நீயும் அறிவு கட்டத்தனமா எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கே. இப்ப உனக்கு அப்பா அம்மாவுக்கு நான் எங்க போவேன்?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுடா. ஒரு அப்பா அம்மா வேணும் இப்போ.
எப்பயுமே வேணும். இப்ப என்ன விளையாடுறியா? இதென்ன கடத்தல் சாமான பாண்டி பசார்லயும் பர்மா பசார்லயும் வாங்குறதுக்கு?
டேய் டேய், எதுனா ஒரு வழி பண்ணுடா. சாந்திக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன் தெரியுமா?
ம், இப்ப ஒண்ணு சொல்லி அதை செய். ஐயர்கிட்ட சொல்லி உங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து உனக்கு தீதி கொண்டாட சொல்றேன். எனக்கு ஒண்ணு ஐடியா தெரியல, போப்பா.
டேய் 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 சுந்தர், எனக்காக இந்த உதவி செய்டா.
சரி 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 சரி, சும்மா இரு. ஏண்டா இப்ப உனக்கு அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி எல்லாம் ஒன்னா இருக்காங்கன்னு சொல்றிக்கியா இல்ல தனித்தனியா இருக்காங்கன்னு சொல்றிக்கியா?
தனித்தனியா தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அப்படியா? அந்த மட்டும் தப்பிச்ச. சோ இப்ப முதல்ல உனக்கு ஒரு அப்பாவை செட்டப் பண்ணிட்டா ஓகே.
இப்ப எனக்கு ஒரு அப்பா கிடைச்சா நல்ல காலம் பிறக்கும்.
என்ன சொன்ன?
எனக்கு நல்ல காலம் பிறக்கும்னு சொன்னேன்.
நல்ல காலம் பிறக்கும்.
ம்,
உனக்கு அப்பா கிடைச்சாச்சு.
காளி கபாலி ஜக்கம்மா,
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
நம்ம வீட்டு வாசல்லையே நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்றவன் யாரு? யாரு பாரு?
நான் தான்.
அடடடட, நீயா? வாப்பா வா. என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, உனக்கு நல்ல காலம் பிறக்குதுன்னு சொன்னேன்.
எனக்கு நீ சொல்றியா?
ம், ஜக்கம்மா சொல்றேன்.
ஜக்கம்மா உன்கிட்ட சொல்றாளா? அவன் ஒருத்திதான் அந்த நாட்டுல கட்சி மாறாம இருந்தான், அவனும் கட்சி மாறிட்டாளா? அம்மா என்ன விஷயம்?
உன்னால எனக்கு ஒண்ணு வேணும்.
என்ன வேணும்? மண்டை ஓடு வேணுமா? கையெலும்பு வேணுமா? காலெலும்பு வேணுமா? தாயத்து வேணுமா? மை வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ தான் வேணும்.
நானா?
ஆமா, நான் அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதை. ஒரு இடத்துல எனக்கு அப்பா இருக்கிறதா போய் சொல்லியிருக்கேன். நீ எனக்கு கொஞ்ச நாளைக்கு அப்பாவா நடிக்கணும். உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்குறேன்.
ஜெய் ஜக்கம்மா. ஒரு நாளைக்கு மூணு வேளை சோறு, முப்பது ரூபாய் சம்பளம். சரிங்க.
ஓகே
அப்புறம் ஒரு முக்கியமான கண்டிஷன், நான் எந்த பழைய சட்டையை பார்த்து கேட்டாலும் நீ வாங்கி தரணும்.
ஓகே.
ஆ ஜெய் ஜக்கம்மா, அழகாரம் பிறக்குது. அங்க வந்து பார் நம்ம ஆக்டிங்க. அழகாரம் பிறக்குது, அழகாரம் பிறக்குது, அழகாரம் பிறக்குது.
எங்களுக்கு கெட்ட காலம் பிறக்குது. ஏன் உன் பழைய புத்தி இன்னும் காட்டுற?
இல்ல, நான் வீட்டு வாசலுக்கு வந்த உடனே சொல்றது பழக்கம், அதான் வந்துருச்சு.
இந்த ஒரு இளவு சொல்ல வேணாம் வாணி.
சரி. அட என்னய்யா படிய கண்ணு கண்ணு இடத்துல கட்டி வச்சிருக்காங்க?
இந்த ஆள் மண்டோட சாம்பலை தவிர வேற எதை பார்த்திருப்பான்? அப்படியே வந்திருந்தாலும் வாசலோட நாய் துரத்திருக்கும்.
ஏம்பா இங்க கிழிஞ்ச சட்டை வேஷ்டி எல்லாம் கொடுப்பாங்கல்ல?
புதுசா வந்தாலும் கிழிச்சு தரும். நீ கொஞ்சம் வாய மூடிங்க.
தயவு செய்து சும்மா இரு. அங்கிள், அங்கிள்,
அங்க அங்க அங்க.
என்ன திவாகர்?
இதுதான் எங்க அப்பா.
சம்மந்தி வாங்க வாங்க.
ஆமா சம்மந்தி.
இவரு உங்க பிரதரா?
இல்ல இல்ல, என் ஃப்ரெண்ட், கைட், பிலாசபர் எல்லாமே வந்தா மிஸ்டர் சுந்தர்.
ஆமா, இன்ஃபேக்ட் இந்த ஃபேமிலிக்கே நான் தான் எல்லாம் செட்டப்.
சுந்தர்.
இது இது அந்த இது இது.
அச்சா அச்சா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
என்ன திவாகர்
ஒண்ணு இல்ல அங்கிள், அதே இப்பதான் அப்பா காசில இருந்து வந்தாரா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு நல்வாக்கு சொல்றாரு.
ஆனா அங்கிள் இதை அடிக்கடி சொல்லுவாரு, நீங்க தப்பா நினைச்ச கூடாது.
அதான்
கோய் பாத் நை. ஆமா சம்மந்தி, நேரா காசில இருந்து வரீங்களா?
சுடுகாட்டுல இருந்து வர்றேன்.
என்ன இப்படி சத்தம் போடுறாரு, சுடுகாடுங்கிறாரு?
ஒண்ணு இல்ல, அப்பா பெரிய சிவபக்தராச்சே, அதான் பாருங்க நெத்தியில பட்ட சிவன் இருக்கிற இடம் சுடுகாடு இல்லையா, அதான் சுடுகாடுல இருந்து வரேன்னு சொல்றாரு.
இந்த ராத்திரி பகல்லாம் பார்க்க மாட்டாரு. அங்க ஒரு தடவை போய் சாம்பலை பூசிக்கிட்டு வந்தாதான் நிம்மதி.
அடே, அவ்வளவு பெரிய பக்தரா?
நீங்க இந்த சிறுத்தொண்ட நாயனார் கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
இவரு பெருத்தொண்ட நாயனார்.
சம்மந்தி வாங்க, உங்க மருமகளை அறிமுகப்படுத்துறேன். சாந்தி, சாந்தி.
அவர் போட்டிருக்க சட்டை நல்லா இருக்கு, நான் போகும்போது அதை வாங்கி கொடுத்துறியா?
பேண்டோட வாங்கி தரேன்.
இது கூட நல்லா இருக்கு.
என்னப்பா
யார் வரா பாரு.
அப்பா, இவதான் உங்களுக்கு மருமகளா வரப்போறவ, என் வருங்கால மனைவி.
நல்லா இரு ஜக்கம்மா, நல்லா இரு ஜக்கம்மா, நல்லா இரு ஜக்கம்மா.
என்னங்க இவர் என் பேரையே மாத்தி ஜக்கமாங்கிறாரு?
அது ஒண்ணும் இல்ல, ஜக்கமாங்கிறது எங்க குலதெய்வம். அப்பா சாந்தி.
சாந்தியா? நல்லா இரு சாந்தி, நல்லா இரு சாந்தி, நல்லா இரு சாந்தி.
ஏன் அடிக்கடி பாடுறாரு?
பாடலம்மா, அவர் நேரா காசில இருந்து வராரு. எல்லாருக்கும் நல்வாழ்த்து சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா,
என்ன அது, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் ஏதாவது ஒரு கையை ஆட்டிக்கிட்டே இருக்காரு.
அதை ஞாபகப்படுத்தாதீங்க. முன்னவர் நிறைய மூக்குப்பொடி போடுவாரு. இப்ப இந்த போடுற பழக்கத்தை விட்டாரு, இந்த உதற பழக்கத்தை விட முடியல.
பரவாயில்ல பரவாயில்ல. அம்மா, மாடி மேல இருக்கிற ஏசி ரூம்ல அதை மாமா கரண்ட் போட்டு கொடு.
ம் சரி வாங்க.
வரேன் வரேன் வரேன். திறக்க விட மாட்டேங்க.
இந்த குடுகுடுப்பக்காரனுக்கு வந்த வாழ்வை பத்தியாடா. ஏசி ரூம் இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானே அந்த அப்பா வேஷத்தை போட்டிருப்பேன்.
ஒரு வழியா அம்மாவை தேடி கண்டுபிடிச்சாச்சு. அப்பாவை எங்க தேடுறது?
உனக்கு எவ்வளவு அப்பான்னு சொல்லியிருக்கேன் முண்டா. இப்ப செட்டப் பண்ண தாண்டா அப்பா. அம்மாவை தேடணும் இப்போ.